Hi friends, welcome to day to day life channel. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் ரீசெண்டாக வந்து நாங்கள் பாண்டிச்சேரி வந்து போயிருந்தோம். அதை தான் நான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். நாங்கள் வந்து மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக் வந்து இங்கேருந்து கிளம்பிட்டோம். மார்னிங் வந்து five o'clock plan plan பண்ணோம். பட் வந்து லேட் ஆயிடுச்சு. ஸோ போகிற வழியில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த காட்டு சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல மிஸ்ட்டு வந்து ஃபார்ம் ஆயிருந்துச்சு. ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்த மாதிரி இருந்துச்சு. ஸோ வீடியோ எடுக்கலான்னு ட்ரை பண்ணேன். பட் கிளியராக வந்து தெரியல. அப்படியே பார்த்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு பாட்டு கேட்டுகிட்டே போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சடனாக சன்ரைஸ் வந்து சூப்பராக அழகாக இருந்தது மார்னிங்கு.
எந்த இடம் இந்த தொலசந்திரா தாண்டின்னாங்கல்ல, அது இந்த ஏரியா தான் சொல்றாங்க.
ஸோ பார்க்கலாம் அப்படின்னு ஆக்சுவலாக பாண்டிச்சேரி போய் சன்ரைஸ் எல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ண பார்த்தா பெங்களூரில் சன்ரைஸா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. பார்த்த உடனே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உடனே ஃபோன் எடுத்து வீடியோ பண்ணிட்டேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து நான் யூடியூப்பில் போடணும் அப்படின்றதுக்காக வீடியோ வந்து ஷூட் பண்ணவே இல்லை. இது அழகாக இருக்குது அப்படின்றதுக்காக தான் நான் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ அதனால தான் வந்து எல்லாமே வந்து கிளியராக எடுக்கலை, ஒன் பை ஒன் வந்து எடுக்கலை உங்களுக்கு. அதுக்கப்புறம் ஒரு இடத்துல வந்து சாப்பிட்டுட்டு ஒரு வழியாக ஹோட்டல் வந்து ரீச் ஆயாச்சு. இது வந்து டி ஃப்ளார் ஹோட்டல்னு சொல்லிட்டு பாண்டிச்சேரியில் நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். இது வந்து ராக் பீச் நியர்பை வந்து இருக்குது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸு. இது என்ட்ரன்ஸ் போனதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ரிசப்ஷனே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். லிஃப்ட்டு, அதுக்கப்புறம் டைனிங் ஹால் எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. கண்டிப்பாக ஒரு தடவை விசிட் பண்ணுங்கள். கூகுளில் போய் சர்ச் பண்ணிங்கனாலே போதும், அதில் எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு கிளியராக வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்களா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும் பார்த்த உடனே அட்ராக்ட் பண்ணுற மாதிரி லெஃப்ட் சைடு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஒரு போர்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஷ் டேங்க், பெரிய ஃபிஷ் டேங்க் வந்து வச்சுருக்காங்க. அதை சுற்றி வர பார்த்தீங்க அப்படின்னா நேச்சர் பார்த்தீங்கனாலே ரொம்ப பிடிக்கும். ப நான் வந்து இது கூட வந்து நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். சிட்டிங் ஏரியா வந்து போட்டிருக்காங்க. ஒரு ரெண்டு சோஃபா வந்து ரிசப்ஷனில் வந்து போட்டிருப்பாங்க. அதே மாதிரி ரிசப்ஷனில் வந்து பாண்டிச்சேரி வந்து ஸோ ஹாட், ரொம்ப ஹாட்டாக இருந்தது. So at the same time நம்ம வெளியில் போயிட்டு உள்ளே என்ட்ரு ஆன உடனே அவ்வளோ ஏசி, நல்ல கூலிங்காக சூப்பராக இருந்துச்சு. லிஃப்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்தளவு சூப்பராக வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. லிஃப்ட்டில் வந்து இன்சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சிசிடிவி வந்து கேமரா வந்து செட் பண்ணியிருக்காங்க. ஏதாவது எமர்ஜென்சியாக இருக்கட்டும், உள்ளே என்ன நடந்தாலும் வந்து நம்மளுக்கு வந்து தெரியும். அந்தளவு வந்து சேஃப்டி வந்து வச்சுருந்தாங்க. ஏன் அப்படின்னா நம்ம குழந்தைங்களெல்லாம் வந்து தனியாக அனுப்புகிறோம், தனியாக வருவாங்க இல்லையா? ஸோ அதுக்கெல்லாம் ரொம்ப சேஃப்டியாக இருந்துச்சு. அதே மாதிரி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ரொம்ப நீட்டாக வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. இதுதான் நான் சொன்ன வந்து ஃபிஷ் டேங்க். இதை சுற்றி வர பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து அந்த நேச்சர் மணி பிளான்ட்டு, அதுக்கப்புறம் இன்டோர் பிளான்ட்ஸ் எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்து என் பசங்க அடிக்கடி போய் அதை வந்து பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் வந்து அவங்க விளையாடுறத பார்த்துட்டு அவங்க என்ஜாய் பண்ணுறதை பார்த்துட்டு நல்லா ஷூட் பண்ணிட்டு இருந்தேன். இந்த சைடு வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா பேர்ட்ஸ் வச்சுருந்தாங்க போல இருக்குது. அதுக்கப்புறம் அதை பறக்க விட்டாங்க போல். அது கூண்டு மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ இதை பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த புத்தர் சிலையில் வந்து நல்ல தண்ணி விழுந்து அதன் மூலமாக கீழே வந்து கீழே இருக்க தொட்டியில் வந்து தண்ணி விழுற மாதிரி சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. அதனால் இந்த மாதிரி வீடியோ எடுத்துகிட்டேன். என் பசங்க தான் ரொம்ப வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. பெரியவங்களும் ஃபர்ஸ்ட் வந்து செக்இன் பண்ணிவிட்டு அடுத்து இந்த ஃபிஷ் டேங்க் போர்ஷன் இருக்குது இல்லையா, இதை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் ரூமுக்கே போனாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த ஹோட்டல் போனீங்க அப்படின்னா நீங்களும் பார்த்துட்டு எப்படி வந்து உங்களுக்கு தோணுச்சு அப்படின்றத வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஸோ அப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து செக்இன் பண்ணிட்டோம். செக்இன் பண்ணிவிட்டு ரூம்க்கெலாம் போயிட்டோம். நான் ரூமெல்லாம் வந்து வீடியோ ஷூட் பண்ணல. அதான் ஏற்கனவே இந்த நான் வந்து சொல்லிட்டேன், யூடியூப்பில் போடுறதுக்காக நான் எடுக்கல இல்லையா, அதனால் நான் ரூமெல்லாம் வந்து ஷூட் பண்ணல. ஸோ இதெல்லாம் வந்து நான் சும்மா வந்து எடுத்திருந்தேன் அழகாக இருக்கிறதுக்காக. ஸோ ஷேர் பண்ணலாம் அப்படின்றதுக்காக. மெயின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு ஹோட்டல் வந்து புக் பண்ணுறோம் அப்படின்னா மெயின் வந்து ஃபுட் அங்கே வந்து நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து பார்த்துக்குவோம். இது வந்து த்ரீ ஸ்டார் ஃபுட்டிங் ஹோட்டல் அப்படின்றதுனால ஃபுட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி ஏ டு இசட் எல்லாமே கிடைக்கிற மாதிரி தான் இருந்துச்சு அங்கே வந்து. அது பாண்டிச்சேரியில் நம்ம அவுட் சைடில் போய் சாப்பிட்றத விட இங்கே சாப்பிட்டா காஸ்ட்டும் கம்மியாக இருந்துச்சு, டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து அவங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்ரியாக வந்து நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. நாங்கள் வந்து ஃபஸ்ட் டே வந்து லேட்டாக தான் போனோம். மறுநாள் மட்டும்தான் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்டோம். ஸோ மார்னிங் வந்து என்ன சாப்பிட்டோம்னா நான் வந்து மசால் தோசை ஆர்டர் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் மசாலா ஆம்லேட், பசங்க வந்து சாண்ட்விச் வந்து ஆர்டர் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ப்ளைன் ஆம்லேட் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டோம். ஸோ சாப்பிட்டுட்டு வந்துட்டு வெளியில் போயிட்டோம். ஸோ பீச்சுக்கு போகலான்னு சொல்லிட்டு தான் போனோம். ஸோ அந்த வீடியோ வந்து நெக்ஸ்ட்டு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதை எல்லாத்தையும் வந்து ஷேர் பண்ணுறேன். அதை வச்சு கொஞ்சம் உங்களுக்கு வந்து ஐடியா கிடைக்கும், பிடிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டைனிங் ஹால் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சர்வ் பண்ணுற விதமும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா டைனிங் ஏரியா. நம்ம வந்து அங்கே போயும் சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம கால் பண்ணி ரூமுக்கு கொண்டு வர சொன்னாலும் அவங்க கொண்டு வந்துடுவாங்க. நம்ம ரூம்லேயே உட்காந்து சாப்பிட்டுக்கலாம் அந்த மாதிரி. இதுதான் வந்து ரூமில் எடுத்த பிக்சர். ரூம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் வீடியோ வந்து எடுக்கலை. நெக்ஸ்ட் டைம் போனேன்னா கண்டிப்பாக வந்து வீடியோ ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் எங்கென்ன போனோம், எப்படி என்ஜாய் பண்ணோம் அப்படின்றத வந்து ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.